எபிரேயர் அதிகாரம் 12 வசனம் 2. அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின்பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். நம்மளுடைய கைகளில் அநேக வாக்குத்தத்தங்கள் இருக்குது. ஆனால் அந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறும் அப்படின்னு நம்பி நம்ம காலெடுத்து வச்சோம் அப்படின்னா அநேக உபத்திரவங்களின் வழியாய் அவமானங்கள் வழியாய் கடந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கு. ஏசப்பா சொல்லிதானே நான் இதை பண்ணேன், ஏசப்பா சொல்லிதானே நான் இந்த வாழ்க்கைக்குள்ளே போனேன், இல்லை இந்த காரியத்தை பண்ணேன், இல்லை இதை தொடங்கினேன். ஆனால் எனக்கு ஏன் இவ்வளவு பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், அவமானங்கள்? ஏசப்பாவை பிதா தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் இந்த உலகத்திற்கு அனுப்புனாங்க. அநேகர் இந்த நாட்களில் கிருபையின் நாட்கள், கண்டிப்பாக இது கிருபையின் நாட்கள் தான். அவருடைய கிருபை இல்லைன்னா இன்றைக்கி நம்ம உயிரோடு இல்லை, நம்ம செய்த பாவங்களுக்கு. ஆனால் கிருபையாக தான் உயிரோட வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதை நிறைய பேர் ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நான் பண்ண தப்பு, பண்ண போகிற தப்பு எல்லாத்துக்கும் தான் ஏசப்பா சிலுவையில் அடிக்கப்பட்டாங்க, அதனால நான் தைரியமாக தப்பு பண்ணுறாங்க. அப்படி கிடையாது. அண்ட் என் சொந்த பிள்ளையை நான் அடிப்பேனா, அதே மாதிரி ஏசப்பாவும் அடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சில உபதேசங்கள். ஆனால் பிதா தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்தில் பலியாகும்படி ஒப்பு கொடுத்தார். எதுக்காக தெரியுமா? உங்களுக்காக, எனக்காக, நம்மளுடைய பாவம் மன்னிக்கப்பட என் பிள்ளையோட ரத்தத்தையே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பாடுகள், அவமானங்களை சகிக்கும்படி பிதா தன்னுடைய குமாரனை அனுப்புனாங்க. அதே மாதிரி குமாரனாகிய இயேசுவும் அவர் சிங்காசனத்தில் வீற்றிருந்தவர் நமக்காக மனுஷனா இந்த உலகத்தில் வந்து அவமானங்களை சகித்தார். அவமானத்தை அவர் எண்ணவே இல்லையாமா. சிலுவையின் பாடுகளை சகித்தார், நமக்காக அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த நாட்களையும் கூட கர்த்தர் நம்ம ஒரு வழியில நடத்துகிறாங்க. அதில் அவமானம் வந்தாலும் சரி, மற்றவர்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத சூழ்நிலைகளில் இருந்தாலும் சரி, முடிவு மகிமையாக இருக்கும். ஏசப்பா அவமானத்தை எண்ணல, சிலுவையை சகித்தாங்க. இப்பொழுது தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், தரிசனங்கள், வார்த்தைகள் எல்லாமே சீக்கிரத்தில் நிறைவேறும். அந்த பாதையின் வழியாய் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு வருகிற அவமானங்களை எண்ணாதேங்க.
சிலுவையை சகிங்க. உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு தான் அப்பா சொல்லியிருக்கிறாங்க. அப்பா அனுமதிக்கிற உபத்திரவத்தை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்களா ஒரு குழியை தோண்டி அதில் போய் விழுந்து, இது ஏசப்பா எனக்கு அனுமதிச்சது, ஏசப்பா என் வாழ்க்கையில ஏன் இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க அப்படின்னு நம்ம அந்த தவறை செய்யக்கூடாது. என்ன செய்கிறதா இருந்தாலும் ஏசப்பாவோட பாதத்தில் அமர்ந்திருந்து அவர் தர்றதை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழும் பொழுது அதில் வருகிற உபத்திரவங்கள், அது எல்லா அவமானங்களையும் நம்ம சகிக்கும் போது ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அண்ட் உங்களுடைய முடிவு மகிமையாக இருக்கும். அந்த அவமானங்களை பார்த்து சோர்ந்து போகாதீங்க, கேள்வி கேட்காதீங்க. அப்படி நம்ம கேள்வி கேட்கும்போது ஏசப்பா துக்கப்படுவாங்க. உங்களுடைய முடிவு கண்டிப்பாக ஏசப்பா சொன்னதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. ஏன்னா அவர் உண்மையுள்ள தேவன். அதெல்லாம் நடந்த அப்புறம் ஏசப்பா இதுக்காக தான் என்னை இப்படி நடத்துனீங்களா அப்படின்னு நன்றி சொல்லுகிறதை காட்டிலும், இப்பொழுதே நீங்கள் எனக்கு வைத்திருக்கிற மகிமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், அதனால இந்த அவமானங்களை நான் சந்தோஷமாக சகிக்கிறேன்ப்பா. நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும் ஏசப்பா, இன்னைக்கு எனக்கு பதில் இல்லை, ஆனால் ஒரு நாள் வருது நீங்களே பதில் சொல்லுவீங்க, நீங்கள் நிரூபிப்பீங்க. ஆமாங்க, உங்களை குறித்து கர்த்தர் பதில் சொல்லுகிற நாட்கள், நிரூபிக்கிற நாட்கள் சீக்கிரத்தில் வரப்போகுது. பாடுகள், அவமானங்களை கர்த்தர் அனுமதிக்கிற பாடுகள், நீங்களா ஒன்றை சூஸ் பண்ணிட்டு இது ஏசப்பா ஏச அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதில் தெளிவாக இருக்கணும். கர்த்தர் அனுமதிக்கிறாரா? டெய்லி ஜெபிக்கிற, டெய்லி வேதம் வாசிக்கிற, கர்த்தரோடு நடக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும் இது யார் அனுமதித்திருக்காங்க, இது நானா பண்ணனா, இது கர்த்தர் அனுமதித்தாரா, இல்லை பிசாசுடைய கிரியான்னு. அதை அறிந்து கொண்டு கர்த்தர் அனுமதிக்கிற அந்த பாதையில் சந்தோஷமாக ஓட கடவோம். முடிவு மகிமையாக இருக்கும். ஆமேன். Have a blessed day. God bless you.